நரசிங்கரும் சர்வேஸ்வரரும். பிரகலாதனை காக்க மகாவிஷ்ணு நரசிம்மராக உருவெடுத்து வந்து இரண்யனை கொன்றார். அப்பொழுது நரசிம்மமூர்த்தியின் உக்கரத்தை தணிக்க வேண்டி தேவர்கள் அனைவரும் பரமசிவனாரை நாட சர்வேச பறவையாக உருவெடுத்து வந்து நரசிம்மரின் உக்கரத்தை தணித்தார் சிவபெருமான். இவ்வாறு பிரகலாதன், தேவர்கள், தேவேந்திரன், பிரம்மா என அனைவரின் நடுக்கத்தினையும் தீர்த்ததால் இவர் நடுக்கம் தீர்ந்த பெருமாள் என்றனர். சர்வேஸ்வரின் தோற்றம் மிகவும் விசித்திரமானது. மனிதன், பறவை, மிருகம் மூன்றும் சேர்ந்த கலவைதான் சர்வேஸ்வரர். தங்க நிற பறவையின் உடலும் மேலே தூக்கிய இரண்டு இறக்கைகளும், நான்கு கால்கள் மேலே தூக்கிய நிலையிலும், நான்கு கால்கள் கீழேயும் மேலே தூக்கிய ஒரு வாலும், தெய்வீக தன்மை கொண்ட மனித தலையும் அதில் சிங்கமுகமும் கொண்ட ஒரு விசித்திர பிறவியாக உருமாறினார் சிவபெருமான். இந்த அபூர்வ பிறவி தோன்றியதும் போட்ட சப்தத்தில் நரசிம்மர் அடங்கியதாக சொல்வர். சர்வேஸ்வரர் பறந்து வந்து நரசிங்கத்தின் தலையில் கொத்தி கொத்தி அவரது சினத்தை தணித்து திருமாலை பழைய நிலைக்கு சாந்தமானவராக மாற்றியதாக கூறுவர். சந்திரன், சூரியன், அக்னி ஆகியவை மூன்று கண்களாகவும் கூர்மையான நகங்களோடும் காளி, துர்கா ஆகியோரை தன் இறக்கைகளாகவும் கொண்டு வேகமாய் பறந்து பகைவர்களை அழிக்கும் இந்த சர்வேஸ்வரரை பட்சிகளின் அரசன் என்றும் சாலிவேஸ்வரன் என்ற திருநாமத்துடனும் குறிப்பிடுகின்றனர். இவரின் சக்திகளாய் விளங்குபவர்கள் பிரத்யங்கரா மற்றும் சூலினி. இதில் தேவி பிரத்யங்கரா சர்வேஸ்வரரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியதாகவும் கூறுவர். சர்வேஸ்வரரின் சக்தி அளவிட முடியாதது. சத்ருக்களால் ஏற்படக்கூடிய பில்லி, சூனியம், ஏவல் போன்றவற்றுக்கு மட்டும் இல்லாமல் இவரை தரிசித்து முழு நம்பிக்கையுடன் பிரார்த்தித்து வந்தால் எல்லா விதமான நோய்களையும் தீர்த்து வைப்பார் என்றும் கூறுகிறார்கள். இவரை கலியுக வரதன் என்றும் குறிப்பிடுகிறார்கள். நரசிம்ம கர்வ பஞ்சகமூர்த்தி என்றும் குறிப்பிடுகின்றனர். தற்சமயம் காணப்படும் சரபர் மூர்த்தங்கள் யாவும் பிற்கால சோழர் காலத்தில் வந்தவை எனவும் சொல்கின்றனர். பழைய தஞ்சை மாவட்டத்தில் இருந்த தாராசுரம், திருபுவனம் போன்ற ஊர்களில் உள்ள கோவில்களில் சர்வேஸ்வரரின் சிற்பங்கள் காணப்படுகின்றன. திருபுவனம் கோவிலில் சர்வேஸ்வரருக்கு தனி சந்நிதி இருக்கிறது. இது தவிர சிதம்பரம் கோவிலிலும் தனி சந்நிதி உண்டு. ஞாயிற்றுக்கிழமைகளில் இவரை வணங்குவது சிறப்பானது. சர்வேஸ்வரர் ஸ்லோகம். நமது துக்கங்கள் நீங்க தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு கிட்ட சர்வேஸ்வரர் ஸ்லோகத்தை சொல்லலாம். ஹராய பீமாய ஹரிப்ரியாய பவாய சாந்தாய பராத்பராய பிருடாய ருத்ராய த்ரிலோச்சனாய நமோஸ்துப்யம் சர்வேஸ்வராய. ஸ்ரீ சர்பாஷ்டகம். இத்துதியை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துதித்து வந்தால் நமது துக்கங்கள் நீங்கும், தீய சக்திகளிடமிருந்தும் பாதுகாப்பு கிட்டும். எவ்வித தீவினைகளும் நம்மை அண்டாது. சர்வேஸ்வரரை போற்றி.